ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. பா ரஞ்சித் வழங்கும் நீலம் ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் அதியன் ஆதிரை அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பேர் தான் தண்டகாரம். அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் கலையரசன் மற்றும் அட்டகத்தி தினேஷ் நடிக்கிறாங்க. இந்த படத்தினுடைய FIRST LOOK POSTER இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ ஒரு சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டு இருக்குது. கரிஷ்மா டானா இப்போ ஒரு செம வெஸ்டர்னைஸ்டான ஸ்டைலிஷான ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. த்ரீ எஸ் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் சிவா ஆர் அவங்களுடைய டைரக்ஷனில் மனோஜ் கிருஷ்ணாவுடைய இசையில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பெயர் தான் ஆலன். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஃபோர்த்து சிங்கிள் இப்போ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நான் எங்கேன்ற பாடல் சங்கர் மகாதேவன் அவருடைய வாய்ஸில் சோஷியல் மீடியாவில் ரசிகர்களை பயங்கரமாக ஈர்த்திருக்கு. அக்ஷரா சிங் பிங்க்ல ஷார்ட் ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஸ்ரீ சித்ரா பௌர்ணமி ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் சகாயநாதன் அவங்களுடைய டைரக்ஷனில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் செல்லக்குட்டி. அண்ட் இந்த திரைப்படம் வந்து இப்போது அக்டோபர் ஃபோர்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை ஒரு போஸ்டர் மூலயமா படக்குழுவினர் தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் செந்தா அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அனன்யா பாண்டே காசெட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒயிட் கவுனில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் வந்து குவிஞ்சிட்டு இருக்குது. சினிமாக்காரனுடைய தயாரிப்பில் மணிகண்டன் அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாக்கிட்டு வரக்கூடிய புது படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை செப்டம்பர் டுவெண்ட்டி நைன்த் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்காக படக்குழுவினர் திட்டமிட்டிருக்கிறாங்க. அண்ட் அந்த போஸ்டருக்கான ஒரு சின்ன ஒரு ரிவ்யூ மாதிரி ஒரு ப்ரிவ்யூ மாதிரி ஒரு விஷயம் வந்து போஸ்டர் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதுவே வந்து ரசிகர் மத்தியில் பயங்கர எதிர்பார்ப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. இன்னும் போஸ்டர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா மணிகண்டனுடைய ஃபேன்ஸ் வந்து இது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்கன்றதுல டவுட்டே இல்லை. மிருணால் தாக்கூர் பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோஷூட் வந்து இப்போ ரீசெண்டாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸில் பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
டினோ டென்னிஸுடைய டைரக்ஷனில் மம்முட்டி மற்றும் கௌதம் வாசுதேவ் மேனன் அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் பசுகா. அண்ட் இந்த திரைப்படம் வந்து அக்டோபர் மந்தில் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு மலையாள சினிமா வட்டாரத்தில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ படத்து மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாகி இருக்குது. டெஃபினெட்லி படம் வந்து ஒரு வெற்றி படமாக அமையுன்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லைன்ற மாதிரி படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. ஸோ படத்தினுடைய நெக்ஸ்ட் அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். குஷிதா கல்லப்பு பியூட்டிஃபுல்லான சில்க் சாரியில் ட்ரெடிஷ்னலாக அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ஜேஎஸ்கே ஃபிலிம் கார்பரேஷனுடைய தயாரிப்பில் ஜேஎஸ்கே அவங்களுடைய டைரக்ஷனில் டிகேவுடைய இசையில் பாலாஜி முருகதாஸ் மற்றும் சாக்ஷி அகர்வால் அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ஃபயர். அண்ட் இந்த படத்தினுடைய வேலைகள் எல்லாம் முடிஞ்சிட்டு படம் வந்து ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்குங்களா. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். அதனுடைய டேட்டை இன்னும் விரைவில் அப்டேட் பண்ணுவோம்னு படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. டயனா பென்டி கேஷுவலாக அவங்க எடுத்துட்ட கிளிக்ஸ் எல்லாத்தையும் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க வெட் லுக்கில். அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. பிக் பேங் தயாரிப்பில் ரமேஷ் சுப்ரமணியம் அவங்களுடைய டைரக்ஷனில் பாலமுரளி பாலுடைய இசையில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பெயர் தான் வந்து த கில்லர் மேன். அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் விக்ராந்த் மற்றும் யோகி பாபு அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. படத்தினுடைய release date and further update எல்லாமே கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் சொல்லுவோம்னு சொல்லியிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் படத்தினுடைய FIRST LOOK POSTER வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் வந்து ரிவீல் பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த படத்து மேலே அதனாலே இன்னும் அதிகப்படியான எக்ஸ்பெக்டேஷனும் இருக்குது. சோனாக்ஷி சின்ஹா இப்போ ரீசெண்டாக ரெட் சல்வார் சூட்டில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
இதே போல் இன்னும் உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்லாம் காத்துட்டே இருக்கு நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில். அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.